Hi friends, welcome to AK home kitchen. பாரம்பரிய முறைப்படி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூவரசி இலையில் கொழுக்கட்டை தான். அது பூரண கொழுக்கட்டை. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொழுக்கட்டையும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு நம்ம எப்படி மாவு ரெடி பண்ணி பூரணம் ரெடி பண்ணி கொழுக்கட்டை செய்கிறது அப்படின்றது முழு வீடியோ வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும் கொழுக்கட்டை. சின்ன சின்ன டிப்ஸோட நம்ம வந்து ரெசிபி வந்து
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இந்த கொழுக்கட்டை டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பூரணமும் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் ஃபேமஸ் பூவரசையில் பூரண கொழுக்கட்டை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை நல்லா ஒரு 2-3 முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம் இந்த அரிசியை. இது நல்லா 2 மணி நேரம் ஊறினாலே போதும் பச்சரிசி அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் ஊறினதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு காட்டன் துணியில் நம்ம இந்த அரிசி இப்போ இந்த காட்டன் துணியில் இந்த அரிசியை போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு உணர விடலாம். நல்லா காய விடுங்க. காய விட்டுட்டு கையில் நீங்கள் தொட்டு பார்க்கக்குள்ள கையில் வந்து அரிசி வந்து ஒன்று ஒன்று தான் ஒட்டணும். அந்த அளவுக்கு லேசான ஈரப்பதம் இருக்கணும். அப்போ தான் நம்ம மாவு வேக வைக்கக்குள்ளே மாவு நல்லா வேகும். அதுமாரி சலிக்கிறதுக்கும் கொஞ்சம் வரும். ரொம்ப ஈரமாக இருந்தாலும் சலிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்போ பாருங்கள், துணியில் ஒட்டாமல் அந்த அரிசி வருது. இதுதான் கரெக்டான பதம் உங்களுக்கு. அரிசி வந்து காஞ்சிருக்கு. இப்போது இந்த மாவை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து, அரிசி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் சலிக்க முடியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இதான் நம்ம அரிசி எடுத்துருக்கோமா. இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மாவு சலிக்கிற சல்லடையில் கொட்டிட்டு நல்லா சலிச்சிக்கலாம்.
சரி.
மாவு நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாகவே ஒரு சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாவை நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு மாவு வந்து அவிச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து கொழுக்கட்டைக்கு நல்லா மாவு வந்து நல்லா சாஃப்டாக ரெடியாகி வரும். சாஃப்டாகவும் இருக்கும் மாவு. அப்போ தான் நல்லா வேகணும் மாவு. இங்கே பாருங்கள், ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம் மாவை. நம்ம இந்த மாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம அவிச்சு எடுத்த மாவை இப்போ நம்ம அவிக்கிறோம்ல, நல்லா அவிச்சிட்டு மாவை வந்து திருப்பி வந்து நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் விட்டு சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்திங்கன்னா மாவு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா பொல பொலன்னு நல்லா பூ மாதிரி வரும். அதை எடுத்து வெயிலில் ஒரு 2 நாளைக்கு நல்லா காய வச்சு ஈரப்பதம் இல்லாமல் எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு கொழுக்கட்டை வேணுமோ, எப்போல்லாம் புட்டு வேணுமோ நீங்கள் அழகாக எடுத்து இந்த மாவை எடுத்து ரெடி பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் விட்டு ஒரு நட உங்களுக்கு வந்து நான் ஓட்டி காமிச்சிருக்கேன். எவ்வளோ அளவுக்கு மாவு தனித்தனியாக சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள்.
மாவு நல்லா சாஃப்டாக பூ மாதிரி இருக்குல்ல, இதுதான் பதம். இதை வெயிலில் காய வச்சு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு ஆல்ரெடி வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். அது கூட 2 ஏலக்காய் சேர்த்து இதை போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கடலப்பருப்பை வடிச்சிடணும், இல்லைனா வந்து குழ குழன்னு ஆகிடும் அந்த கடலப்பருப்பு நம்ம அரைக்கக்குள்ளே. இப்போ இதுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன் தேவையான அளவுக்கு. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து லைட்டாக ஹீட்டில் வச்சு இதை கரைச்சதுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு மறுபடியும் நம்ம சேர்த்து நம்ம கிண்டலாம். ஏன்னா வந்து அந்த கல் அந்த தூசுலாம் இருக்குல்ல, அதனால தான். அப்புறம் வடித்ததை வந்து திருப்பி நான் வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி வச்செல்லாம் கடலப்பருப்பும் ஏலக்காயும் அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா ஒரு சேர நல்லா கிளறி கொடுங்க. கிளறினதுக்கப்புறம் நான் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து ஆல்ரெடி துருவி வச்சுருக்கேன், அதையும் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சில பேருக்கு தேங்காய் வறுத்து போட்டால் பிடிக்கும். நீங்கள் அப்படி செய்கிற நீங்கள் தேங்காயை வந்து வறுத்தே போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் மாவு அப்படின்றதுனால நான் ஃப்ரெஷ்ஷாகவே தேங்காய் சேர்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஒரு சேர கிளறி பூர்ணம் ரெடி ஆகிட்டு இப்போ மாவை நம்ம கிளறி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் மாவில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பச்சை தண்ணி தான் சேர்த்து பிசைய போகிறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாவு நல்லா அவிச்சிட்டோம்ல, அதனால் பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாலாம் மாவு வந்து பிசையக்கூடாது அரிசி மாவை, ஏன்னா சீக்கிரம் ட்ரை ஆகும் மாவு. அதனால் பாருங்கள், கொஞ்சம் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கணும் மாவு. மாவு இப்போ ரெடி ஆகிட்டு நான் ஆல்ரெடி பூவரசி இலையை கழுவிட்டு தண்ணி வடிய விட்டு தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இலையை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக இருந்தால் தட்டுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இலையை எடுத்து வச்சுட்டு மாவு வந்து இதில் லேசாக தட்டணும். லேயர் வந்து கொஞ்சம் லேசாக இருக்கணும், ரொம்ப தடிமனாலாம் இருக்கக்கூடாது. நல்லா லேசாக இலை போல் தட்டணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 15 மினிட்ஸ் வந்து வேக வச்சா போதும். நல்லா வெந்து இலையோட கலர் மாறி இலையோட வந்து நல்லா வாசம் இறங்கி டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும் கொழுக்கட்டை. இது வந்து ஒரு இலை ஒருத்தவங்க தட்டணும், ஒருத்தவங்க பூரணம் வச்சு எடுத்து வைக்கணும். அந்த அளவுக்கு வந்து இந்த கொழுக்கட்டை வந்து வேலை அதிகமாக எடுக்கும். ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். எங்கள் ஊரெலாம் மரமே இருக்காது. அவன் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எல்லா மரத்தையும் இலை வந்து யார் போய் நல்லா பெரிய இலையாக பறிச்சுட்டு வரலாம். ஏன்னா தட்டுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இலை கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா. வாழை இலையில் ஒரு தட்டுற கொழுக்கட்டையோட இந்த இலை கொழுக்கட்டை வந்து டேஸ்ட்டு வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
பெரிய பெரிய இலையாக இருந்தால் சீக்கிரமாக நம்ம தட்டிட்டு வேலை முடிஞ்சிடும். குட்டி குட்டி இலையாக இருந்தால் தட்டுறதும் கஷ்டம், பூரணம் வச்சு நம்ம உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்போ பாருங்கள், நம்ம பூரணம் வச்சுட்டு மூடிக்கலாம். இப்போ நம்ம எல்லா இலையிலையும் தட்டி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே பூரணத்தை ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவு ஒரு மாவு வச்சுட்டு கொழுக்கட்டை மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து நார்மலாக தேங்காய் பூரணம் வச்சு செய்கிறது, எள்ளு பூரணம் வச்சு செய்கிறது, அப்புறம் பிடி கொழுக்கட்டை, சின்ன சின்ன வந்து இந்த மணி கொழுக்கட்டை, அப்புறம் பால் கொழுக்கட்டை எல்லாத்துக்கும் இந்த மாவு வந்து பேஸ் ஒன்று தான். நம்ம ஆல்ரெடி வந்து எப்படி வந்து கொழுக்கட்டைலாம் செய்யணுன்ற வீடியோ வந்து போட்டிருக்கேன். எல்லா கொழுக்கட்டையும் பிடி கொழுக்கட்டையிலேருந்து எல்லா கொழுக்கட்டையுமே போட்டிருக்கேன். நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஆனால் மாவு வந்து பேஸ் ஒன்று தான். இதை போல் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி அழகாக செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஸ்டஃப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 to 15 minutes போதும். நல்லா வந்து வெந்துடும். இலையோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடும். இங்கே பாருங்கள், இலை நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் ஆற விட்டு இந்த இலையெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ மட்டும் இந்த இலையை எடுத்துகிட்டு சாப்பிட்டாலே போதும். நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரே டைமில் உரிச்சு வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து அந்த இலையோடு இருக்கக்குள்ள தான் அது வாசம், அந்த டேஸ்ட்லாம் சூப்பராகவே இருக்கும். இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை ஒரு டைம் ட்ரை பண்ணவங்க நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.